சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரை வந்து அண்ணாமலை வந்து வெற்றிகரமாக முடிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து மோடி வந்து வருகை தராரு. இது எப்படி பார்க்குறீங்க
இல்லை, அதாவது அண்ணாமலையினுடைய கடுமையான முயற்சி. நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நடந்து போனாரா, காரில் போனாரா, இல்லை கேரவன் வேனில் போனாரா அப்படின்னு விவாதிப்பதை விட ஒரு முயற்சி. தமிழ்நாட்டை சேர்ந்த பிஜேபி ஒரு அடையாளம் அண்ணாமலை முயற்சி பண்ணியிருக்காரு. இப்போ அண்ணாமலைக்காகத்தான் மோடியும் வர்றாரு. நீங்கள் பல்லடம் அது முழுக்க கொங்கு பெல்ட், இதில் ப பல அதிரடி நடக்க போது சொல்கிறாங்க. யாரை கட்சியில் சேர போகிறாங்கிறாங்க. ஓபிஎஸ் க கட்சியை கலைச்சிட்டு பிரதமர் முன்னிலையில் இணைய போகிறார், இப்படியெல்லாம் செய்தி வருது. விஜய் தரணி சேர்ந்துட்டாங்க. இல்லை, பிரதமர் முன்னிலையில் ஒரு பெரிய ஒரு டீம் இணைய போகுது, அதிமுகலேருந்து இணைய போகுது, டிடிவிலேருந்து இணைய போகுது, இந்த மாதிரி பல ஹேசிகள் இருக்குது. நாலு மணிக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். பிரதமருடைய அந்த பயணம் என்பது தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்திருக்கிறது, பிஜேபி கால் ஊன போகுது. அண்ணாமலை நீங்கள் நாற்பது தொகுதியிலையும் கணிசமான வாக்கு வாங்கி தருவார் பிஜேபிக்குன்னு நம்புகிறாங்க. இது தேர்தல் முடிந்த பிறகுதான் அண்ணாமலையினுடைய உழைப்பு, பிஜேபி வளர்ந்துருக்கா வளரலையான்னு நம்ம ஒரு முடிவு செய்ய முடியும்.
சார்? இப்போ எப்பவுமே வந்து ஒரு அரசியல் கட்சியில வந்து ஒரு யாத்திரை போனால் அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு போவாங்க, அது வெற்றிக்காகவும் போவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இந்த யாத்திரை எடுத்துக்கலாமா சார்? இப்போ
இல்லை, அண்ணாமலை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போயிருக்காருன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அவர் டார்கெட் பண்ணுறாரு தான் அர்த்தம். விஜய் என்ன சொல்கிறாரு? எழுபது மாவட்டம் சொல்கிறேன். என்ன சொல்கிறாரு? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. இப்போ இவர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. இப்போ முதலமைச்சர் ரேஸ் தான், வேற என்ன? அண்ணாமலைக்கு என்ன முதலமைச்சர் ரேஸ் தான், விஜய்க்கு முதலமைச்சர் ரேஸ் தான், உதயநிதிக்கு முதலமைச்சர் ரேஸ் தான், எடப்பாடிக்கு எல்லாம் எதை எதை நோக்கி இருபத்தாறில் முதலமைச்சர் நாற்காலிக்கு கடும் போட்டி.
முதலமைச்சர்
சீமா முதலமைச்சர் நாற்காலி, இத்தனை பேர் முதலமைச்சர் நாற்காலிக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி மோ அண்ணாமலை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெரிய சுற்றுப்பயணம் செஞ்சு மோடி இன்னைக்கு பிரம்மாண்ட கூட்டம் எல்லாம் இருபத்தி ஆறை நோக்கி தான். இருபத்தி நாலு முடிஞ்சது, நடுவில் ஒரே ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறில் யார் நாற்காலிக்கு அமர போகிறாங்க அப்படிங்கிற போட்டி தான் இன்றைக்கி மோடி பல்லடத்தில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் தோன்றுவதற்கு முத்தாய்ப்பாக அமையப்போகிறது.
இப்போ மோடியே வந்து நேரடியாக வராரு சார் இந்த யாத்திரைக்கு.
இல்லை, அண்ணா தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்க்கணும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நீங்கள் நாற்பது சீட் சாலிடாக கிடைக்கும். நாடாளுமன்ற சீட்டு நீங்கள் எண்பது சீட்டு யூபியில்.
நாற்பது சீட்.
யார் பிரதமர் ஆனாலும் யூபி வழியாக தான் போகணும். யூபியில் எண்பது சீட்டு இருக்கு.
அதே போல் தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு, இது ஒரு பெரிய எண்ணிக்கை. அதனால் நீங்கள் பல பல பிரதமர்களை சென்னை தான் உருவாக்கியிருக்கு. தேவகவுடா ஆனது சென்னை, I K Gujral, Chandrasekhar, V P Singh, நாற்பது சீட்டுக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரியில். அப்போ நாற்பது சீட்டு யார் பக்கம் சாயுதோ அவர்கள் தான் பிரதமராக வர முடியும். ஏன் இந்திரா காந்தி காலத்தில் ஜனாதிபதியை தீர்மானித்தது தமிழ்நாடு தான். காங்கிரஸ் உடஞ்சி போச்சு, ரெண்டாக உடஞ்சி போச்சு. காமராஜர் போன மூத்த தலைவர்கள் ஒரு பக்கம், இந்திரா காந்தி ஒரு பக்கம். தமிழ்நாடு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் ஜனாதிபதியாக வர முடியும். அப்படி ஜனாதிபதியாக இந்திரா காந்திக்கு எதிர்முகாமல் இருக்கிற ஜனாதிபதியாக வந்துட்டால் இந்திரா காந்தி கதை முடிஞ்சுது. அப்போ தமிழ்நாட்டுக்கு இந்திரா காந்தி, நீங்கள் கருணாநிதி அப்போ முதலமைச்சர், கருணாநிதியை சந்தித்து நேராக சந்தித்து இனி என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கருணாநிதியால் காப்பாற்றப்பட்டவர் தான் இந்திரா காந்தி. காப்பாற்றப்பட்டவருடைய விளைவு தான் காங்கிரஸ் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. காங்கிரஸ் குடும்பம் இன்னைக்கு காங்கிரஸ் குடும்பம் நேரு, இந்திரா காந்தி, ராகுல், ராஜீவ், ராகுல், சோனியா வரைக்கும் காப்பாற்றப்படுவதற்கு அடித்தளம் விட்ட தமிழ்நாடு. அதனால் இப்போ மோடி அதை நோக்கி நகர்றாரு. எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ கடந்த சில நாட்கள் வந்து விஜயதாரணி வந்து சேர்ந்தாங்க. இப்போ நிறைய பெண்கள் வந்து பாஜக நோக்கி செல்றாங்க சார். அவ்வளோ ஒரு பாதுகாப்பா இருக்கா பாஜக?
இல்லை அப்போ ஏன் கௌதமி வெளியேறுறாங்க, கௌதமி வெளியேறுறாங்க. நம்ம அந்த அம்மா சின்னத்திரை நடிகை காயத்ரி ரகுராம் அவங்க வெளியேறுறாங்க. அதிமுக போயிட்டாங்களே, பாதுகாப்பே இல்லை, ஏன் வெளியேறுறாங்க? அது இன்றைக்கி ஒரு தகவல் இல்லையே. எல்லா கட்சியிலையும் அனைவருக்குமே என்ன தேவைன்னா பதவி தேவை, பாதுகாப்பு தேவை, அரசியல் தலைமை தேவை. அப்போது நான் விஜயதரணிக்கு காங்கிரஸில் ப பதவி இல்லை, பிஜேபிக்கு வந்திருக்காங்க. கௌதமியும் காயத்ரி ரகுராமும் பிஜேபியில் பாதுகாப்பு இல்லை, பதவி இல்லை, அவங்க ஏடிஎம்கே போயிருக்காங்க. ஆக பெண்களை பொறுத்தவரை பொது வாழ்க்கைக்கு வருவது என்பது ஒரு இடர்பாடான விஷயம். இதில் அவர்களை கட்டி காக்கக்கூடிய வேலையை அந்த கட்சி செய்கிறதில்லை. விஜயதரணி கண்டிப்பாக சட்டமன்ற குழு தலைவர் பதவி கொடுத்துருக்கணும். காங்கிரஸ் தவிர்த்ததுனால காங்கிரஸ் தான் இழப்பே தவிர விஜயதரணிக்கு இழப்பு இல்லை. அதே போல தான் கௌதமி கௌதமி இருபத்தைந்து ஆண்டு காலம் பிஜேபியினுடைய முழு நேர ஒர்க்கர், காயத்ரி ரகுராமுடைய அப்பா உட்பட அவர்களை பிஜேபி பாதுகாப்பு கொடுக்கல. அந்த அழகப்பன் இருபது கோடி ரூபாய் நிலத்தை ஏமாற்றிட்டார். இதுக்கு பிஜேபியில் நியாயம் கிடைக்கல, அந்த அம்மா பிஜேபி விட்டு அதிமுக போயிடுச்சு. இதுதான் இந்த கட்சி தலைமைகளுடைய அதிருப்தியின் மூலம்தான் இவர்கள் வெளியேறுவது இயல்பாக நடக்குது. பிஜேபியிலேருந்து காயத்ரி ரகுராம் கௌதமி வெளியேறதுக்கு இதுதான் காரணம். காங்கிரஸ்லேருந்து விஜயதரணி வெளியேறதுக்கு அதுதான் காரணம். இது எல்லா கட்சியுமே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பதவி கொடுக்கணும். அப்போ இப்போ பெண்கள் வெளியேற மாட்டாங்க. அது செயலினா வெளியேறுகிறார்கள். அது பிஜேபி ஒன்றும் விதி விலக்கு இல்லை, காங்கிரஸ் ஒன்றும் விதி விலக்கு அல்ல.
இப்போ விஜயதாரணி வந்து முன்னாடியே பிஜேபியில் சேர்றதாலாம் தகவல் வந்தது. அப்போ உங்ககிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்க, நெருப்பு என்னை யாரும் அணைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உடனே போயிட்டு பிஜேபியில் வந்து ஜாயின் பண்ணாங்க. என்ன அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க சார்? இப்போ ஆஃபர் ஏதாவது கொடுத்தாங்க?
இல்லை ஆஃபர், அதாவது அந்த அம்மா எதிர்பார்த்தது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பதவி, செல்வம் இருந்தார்ல அந்த பதவியை.
ம் செலவு பண்ணு.
அப்போ அந்த அது கொடுக்கல. கொடுக்காம என்ன பண்ணாங்க, அந்த அம்மா தொகுதியில் இருக்கிற ஒருவருக்கே கொடுக்குறாங்க, ராஜேஷ் கொடுக்குறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, கட்சி விட்டு வெளியே போகுது. தன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு நினைக்குது காங்கிரஸை.
ஆனால் இப்போ அங்கே இருக்க தொண்டர்கள் அதை கொண்டாட தானே சார் செய்கிறாங்க இப்போ காங்கிரஸ் தொண்டர்கள்.
இல்லை காங்கிரஸ் இப்போ பிரச்சனை விஜயதரணி தானே. விஜயதரணி காங்கிரஸ் விட்டு போச்சுங்கிறதா பிரச்சனை. தொண்டை கொண்டாடுறான் எதுக்குறாங்கிறதெல்லாம் இல்லை. விஜயதரணி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் கட்சிக்காரர். இதை வெளியேற விட்டது காங்கிரஸுடைய பலவீனம். விட்டுறக்கூடாது. ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் தொண்டரை நீங்கள் ஒரு ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், நீங்கள் காங்கிரஸுடைய அடையாளம் விஜயதரணி. காங்கிரஸுக்கு தான் இழப்பே தவிர விஜயதரணிக்கு இழப்பு இல்லை. காங்கிரஸ் விஜய் விஜயதரணியினுடைய தியாகத்தை, தொண்டை இந்த மாதிரி மதிக்கலின்னு தான் சொல்லுது. இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா பதவி சண்டை, காங்கிரஸுக்குள்ள பதவி சண்டை. அதனால் இழப்பு காங்கிரஸ் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க போகுது.
சார் இப்போ ஒரு புறம் வந்து இந்த கடத்தல் வழக்கு போயிட்டு இருக்கு, இப்போ இன்னொரு புறம் வந்து ஐ பெரியசாமியுடைய வழக்கு வந்து போயிட்டு இருக்கு. மூன்று மாதங்களுக்குள்ள அந்த வழக்கை வந்து முடிக்க சொல்லி நீதிபதி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ஐ பெரியசாமி வந்து எப்படி திண்டுக்கல் பெரியசாமியா மாறினார்? அவர் பின்னணி பற்றி சொல்லுங்க சார்.
இல்லை, அவர் திமுகவில் நீண்ட காலமாக இருக்கார். அவங்க அவங்க கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமானவர், கலைஞரோட ப பயணித்தவர், கலைஞருடைய குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர். அழகிரி தாகிருஷ்ணன் கொலை வழக்கை நீங்கள் நீர்த்து போக வை வைப்பதற்கு பின்னணியில் ஐ பெரியசாமியினுடைய மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. கருணாநிதியுடைய நெருங்கிய சகா. அதனால் க பெரியசாமியை திமுக இழக்காது. க பெரியசாமியும் இப்போது அமைச்சர், அவருடைய மகன் சட்டமன்ற உறுப்பினர். அதனால் திண்டுக்கல் ஐ பெரியசாமி என்பவர் திமுகவினுடைய தென்மண்டல தளபதி, முக்குலத்தோர் சமூகம். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் ஐ பெரியசாமி. திமுக அண்ணா திமுக கட்சி பேரம், அதான் எந்த பேதம் பார்க்க மாட்டார். காரில் போயிட்டு இருப்பார். ஒரு அண்ணாதிமுகக்காரன் வீட்டில் வாழை மரம் கொடி கட்டி ஏதோ கல்யாணம் கட்சின்னா அவர் இறங்கி போயிடுவார். என்னப்பா எப்படி இருக்கா, சாப்பிட்றியா வைக்கிறியா, பொண்ணுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தை வச்சு கொடுத்துட்டு திமுகன்னு அவர் அடையாளப்படுத்த முடியாத அளவுக்கு அதிமுகவில் அவர் அமைச்சர். நீங்கள் ஆத்தூர் தொகுதியில் நத்தம் விஸ்வநாதன் ஜெயலலிதா போட்டாங்க, தோத்தே போயிட்டார். தமிழ்நாட்டில் அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சவர் யார்? ஐ பெரியசாமி. இதுதான் ஐ பெரியசாமியுடைய சிறப்பு.